Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
உன் பொண்டாட்டி வீடியோவை லீக் பண்ணவா? போலி சாமியாரும் ஆபாச படங்களும் வலையில் சிக்கிய 50 பெண்கள். கள்ளக்குறிச்சியில் அரங்கேறிய அதிர்ச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே அமைந்துள்ளது வாசுதேவனூர் ஊராட்சி. இங்குள்ள காட்டுக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணன். இவருக்கு ஆனந்த் என்ற மகன் உள்ளார். 37 வயதான இவர் டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி 2 பிள்ளைகள் உள்ளன. ஆனந்த் தனது டிரைவர் தொழிலில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். இந்த நிலையில் ஆனந்தின் வீட்டருகே உள்ள ஐயனார் கோவிலுக்கு சின்னசேலம் போயர் தெருவைச் சேர்ந்த முத்தையன் என்பவர் அடிக்கடி வந்து வழிபாடு செய்துவிட்டு செல்வார். தன்னை ஒரு சாமியாராக அறிமுகப்படுத்திக் கொள்ளும் முத்தையன் சாமியார் வேடம் அணிந்து கொண்டு பில்லி சூனியம், பெண்களை வசீகரம் செய்வது உள்ளிட்ட வேலைகளை செய்வார் என சொல்லப்படுகிறது. அவர் கோயிலுக்கு வந்து செல்லும் சமயத்தில் ஆனந்துக்கும் முத்தையாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஆனந்துக்கு பண நெருக்கடி அதிகமாகவே தனது 50 சென்ட் நிலத்தை 4 லட்சம் ரூபாய்க்கு முத்தையாவிடம் கிரயம் செய்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆனந்த் குடும்பத்தாரிடம் முத்தையாவிற்கு ஏற்பட்ட பழக்கம் நாளுக்கு நாள் அதிகமானது. இந்த சூழலில் அடிக்கடி ஆனந்த் வீட்டுக்கு வந்து செல்லும் சமயத்தில் முத்தையாவுக்கும் ஆனந்தின் மனைவிக்கும் இடையே நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நெருக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்தனர். நாளடைவில் இந்த விவகாரம் ஆனந்துக்கு தெரிய வரவே இருவரையும் அழைத்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இதற்கு மேல் முத்தையாவுடன் பழக்கம் வைத்திருந்தால் நம் குடும்பத்திற்கு ஆபத்து என கருதிய ஆனந்த் முத்தையாவுக்கு தர வேண்டிய பணத்தை வட்டியும் முதலுமாக கொடுத்துவிட்டு தனது நிலத்தை திரும்ப தர வேண்டும் என கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த முத்தையா, உனது நிலத்தை திருப்பி கேட்டால் உன் மனைவியுடன் இருந்த புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பரவி விடுவேன் என மிரட்டியுள்ளார். அதிர்ச்சி அடைந்த ஆனந்த் இச்சம்பவம் குறித்து சின்னசேலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் இந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து முத்தையாவை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினார்கள். போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியானது. முத்தையாவின் லேப்டாப்பை சோதனை செய்த போது அதில் பல பெண்களுடன் உல்லாசமாக இருந்த 50க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருந்துள்ளது. மேலும் அவரிடம் இருந்த 5 செல்போன்கள், ஒரு லேப்டாப், 5 பென்டிரைவ் உள்ளிட்டவை பறிமுதல் செய்தனர். போலி சாமியாரான முத்தையா பல பெண்களை ஆபாசமாக இருக்கும் புகைப்படத்தை வைத்து அவர்களை மிரட்டி பணம் பறித்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து முத்தையாவை கைது செய்த போலீசார் அவரை கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். போலீஸ் சாமியாராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட நபர் பல பெண்களை மிரட்டி பணம் பறித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏன் உங்களை நாங்களாம் அழைக்கணுமா? எதுக்கு இது டீ சாப்பிட போகிறதுக்கு வேலையா என்ன?
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.